Pandian Stores சீரியலை பொறுத்தளவு இன்னைய எபிசோடு ரொம்பவுமே காமெடியாகவே போனுச்சுங்க. நம்ம raaji குளிக்கிறதுக்காக பாத்ரூம்ல போயிட்டு தண்ணியை திறந்து விடுறாங்க. அந்த நேரம் பார்த்து டவல் எடுத்துக்கிட்டு வராத காரணத்தினால திருப்பியும் டவல் எடுக்கிறதுக்காக ரூமுக்கு போறாங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம kathir பாத்ரூம்குள்ள போயிட்டு யாரோ தண்ணி நமக்காக போட்டுட்டு இருக்காங்களாட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு டாப்பா போடாம குளிக்க ஆரம்பிச்சிட்டாப்ல. டவல் எடுத்துக்கிட்டு வர்ற raaji அப்படியே டோரை ஓபன் பண்ணிட்டு உள்ளார போய் பார்த்தா நம்ம kathir வந்து குளிச்சுக்கிட்டு இருக்கிறாப்ல. raaji பார்த்துட்டு அதிர்ச்சியில கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. raaji கத்துறத பார்த்துட்டு நம்ம கதிரும் கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. என்னடா சத்தம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க பழனியும் gomathiயும் வந்து பாக்குறாங்க. raaji எதுவுமே சொல்லாம ஓடிட்டாப்ல. ஆனா நம்ம kathir வந்து நம்ம பழனி கிட்ட நடந்ததை எல்லாத்தையுமே சொல்லிடுறாங்க. இதுல என்னடா இருக்கும், உன் பொண்டாட்டி தானே பார்த்தா, இதுக்கு போய் எதுக்கு கத்திக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்ல. இங்க இது நடந்துகிட்டு இருக்கிறப்ப நம்ம raaji நேரா போய் meena கிட்ட நடந்ததை எல்லாமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. meena சிரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த நேரம் பார்த்து நம்ம thangamayil என்ட்ரி கொடுக்குறாங்க. thangamayil வந்த உடனே அப்படியே அதை அமுக்கிடுறாங்க. அதுக்கப்புறம் மாமாவோட பிறந்த நாளுக்காக என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி டிஸ்கஸ் பண்ணி, சரி பணத்தை அரேஞ்ச் பண்ணி கிஃப்ட் வாங்கிடலாம், அதே மாதிரி கேக் வாங்கிடலாம், வீட்டை டெக்கரேட் பண்ணிடலாம் அப்படின்னு டிசைட் பண்ணிடுறாங்க. சரி இன்னைக்கே கிஃப்ட் எல்லாம் வாங்கிடலாம் அப்படின்னு டிசைட் பண்ணிடுறாங்க. இப்போ நம்ம raaji கிட்டயும் டியூஷன் எடுத்த பணம் இருக்கு, அதே மாதிரி நம்ம meena கிட்ட சம்பள பணம் இருக்கு. ஆனா நம்ம thangamayil கிட்ட பணமே இல்லை இல்லையா? எப்படியாச்சும் saravanan கிட்ட போய் வாங்கலாம்னு பார்த்தா saravanan கிட்ட கையில 5 பைசா இல்லை. சரி என்ன செய்யறதுன்னு இங்க முழிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் ரூமுக்கு நம்ம raaji போறாங்க. அங்க கதிருக்கும் ராஜிக்கும் வழக்கம் போல வாக்குவாதம் தான் ஏற்படுது பாத்ரூம்ல பார்த்ததை வச்சு. ஸோ ஃபைனலா 3 பேரும் வெளியில கிளம்பலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்ப pandiyan கிட்ட காரணம் சொல்லணும் இல்லையா? ஸோ ஆளுக்கு ஒரு காரணத்தை சொல்றாங்க. நம்ம thangamayil அவங்க அம்மாவை பார்க்க போறேன் அப்படின்னு சொன்னாங்க இல்லையா? வெறுங்கையோட போகாதம்மா, பழம் ஸ்வீட்டு எல்லாமே வாங்கிக்கிட்டு போமா அப்படின்னு சொல்லிட்டு வெறும் 200 ரூபாவை மட்டும்தான் நம்ம thangamayil கிட்ட கொடுத்து அனுப்புறாப்ல. thangamayil ஏமாற்றத்தோட அங்கிருந்து கிளம்புறாங்க 3 பேரும். வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்த வாரம் என்ன நடக்க போகுதுன்னு.